Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudev.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற நம்ம யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த விஷ்ணு ஜனனி சாரி விஸ்வ ஜனனி அப்படிங்கிற பேருடையவங்களுக்கு குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த ஒரு தட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். விஸ்வ ஜனனி என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஆடம்பர வாழ்க்கையில ஆசைகள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, உங்கள் பேச்சு வந்து நீங்கள் சாதாரணமாக பேசினாலே ரொம்ப அதிகார தோரணையாக பேசுகிறீங்க, அதிகாரம் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்கன்னு உங்கள் குடும்பத்து நபர்கள்லாம் எடுத்துக்கிடுவாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. எட்டாவது பாயிண்ட்டு, அடிக்கடி வாய்ப்புண்ணால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, கம்மல் ஜிமிக்கி இதெல்லாம் துவைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். காது தோடுலாம் துவைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்தாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்திலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. பதினோராவது பாயிண்ட்டு, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க, இல்லைன்னா அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். பதிமூணாவது பாயிண்ட்டு, யூட்ரஸ் பிரச்சனையை சந்திப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாய் வராது. பதினாறாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நிறைய உதவிகள் செஞ்சு அதனால் பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினேழாவது பாயிண்ட்டு, அப்பா கூட மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். இருபதாவது பாயிண்ட்டு, கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, உங்கள் மேரேஜை பார்ப்பதற்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் உங்களுக்கு நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் குலதெய்வம் போக ஒரு அம்மனை கும்பிட்டுட்டு வந்திருப்பாங்க, அல்லது வந்து குலதெய்வத்தை மாற்றி கும்பிட்டுருப்பாங்க, அல்லது நம்ம கும்புற தெய்வம் சரிதானா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலை இருந்துக்கிட்டு இருக்கும், அல்லது குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலைகள் இருக்கும். குலதெய்வ சாபம்ங்க மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் பேரையே சொல்லுதுங்க. இது அவசியம் சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க.
இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கோ உங்கள் அப்பா அம்மாவுக்கோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ குறைஞ்ச வயசில் ஏதாவது பெண் குழந்தை இறந்து போச்சுன்னா அது கன்னிங்க. பிறந்து இரண்டு நிமிடங்கள் ஆகி இறந்து போன அந்த பச்சிளம் சிசுவும் கன்னி கன்னி தான். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை நல்லபடியாக அமைச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா கன்னி தெய்வம் அப்படிங்கிறது வந்து உங்கள் குடும்பத்தில் உதிச்சது உங்களுக்கான தெய்வம், உங்கள் வம்சத்தில் உங்களுடைய பரம்பரையில் உங்களுடைய அந்த ஜீனில் கலந்த தெய்வம். ஸோ அதுக்கு வந்து சக்தி அதிகம், அதை அவசியம் வழிபடணும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. இத்துடன் விஸ்வ ஜனனி என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. பேரை வச்சு இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.